ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 6ஆம் வகுப்பு புத்தகத்தில் 3வது பருவத்தில் பாலிட்டி பகுதியில் இருக்கிற உள்ளாட்சி அமைப்பு ஊரகமும் நகர்ப்புறமும் அப்படிங்கிற பாடத்தை பார்க்க போகிறோம். இந்த பாடத்தையும் நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னா, போட்டித் தேர்வுக்கு படிக்கிறாங்கன்னு வைங்க, இப்போ TNPSC எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க, இல்லை டெட்டுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பாயிண்ட் தேவையோ அந்த லெவலில் தான் பார்க்க போகிறோம். பாடத்தை சுருக்கமாக பார்த்து முடிச்சுட்டு பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற புத்தக வினா விடைகள் அதையும் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துடலாம். எல்லாத்தையுமே அதிகபட்சமாக ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளே பார்த்து முடிச்சிடலாம். இந்த பாடத்தில் என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தா, அதாவது நகர்ப்புற பகுதியில் இருக்கிற உள்ளாட்சி அமைப்புகள், ஊரக பகுதியில் இருக்கிற உள்ளாட்சி அமைப்புகள், அதை பற்றி கொஞ்சம் பேசுகிறாங்க. நகர்ப்புற பகுதியில் என்னென்ன உள்ளாட்சி அமைப்பு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தெரியும். நகர்ப்புற பகுதினாவே மாநகராட்சி இருக்குது, நகராட்சி இருக்குது, பேரூராட்சி இருக்குது. இதெல்லாம் வந்து நகர்ப்புற பகுதியில் இருக்கிற உள்ளாட்சி அமைப்புகள். அதுவே கிராமப்புற பகுதின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஊராட்சி இருக்கும், கிராம ஊராட்சி இருக்கும், ஊராட்சி ஒன்றியம் இருக்கும், மாவட்ட ஊராட்சி இருக்கும். ஸோ இப்படி நகர்ப்புற பகுதியிலையும் 3 இருக்குது, கிராமப்புற பகுதியிலையும் 3 இருக்குது. இந்த ஆறையும் பற்றி கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாம். இந்த நகர்ப்புறத்தையும் கிராமத்தையும் சேர்த்தி ஒரே வார்த்தையில் எப்படி குறிப்பிடுவாங்கன்னா உள்ளாட்சி அமைப்புன்னு குறிப்பிடுவாங்க. உள்ளாட்சி அமைப்புன்னா நகரத்தையும் குறிக்கும், கிராமத்தையும் குறிக்கும். முதல்ல நகர்ப்புற பகுதியை பார்க்கலாம். இதில் முதல்ல பார்க்குறது மாநகராட்சி. ஒரு இடத்தை எப்படி மாநகராட்சின்னு அறிவிப்பாங்க? ஒரு இடத்த மாநகராட்சின்னு அறிவிக்கணும்னா அந்த இடத்துல மக்கள் தொகை 10 லட்சத்துக்கும் மேலே இருக்கணும். 10 லட்சத்துக்கு மேலே மக்கள் இருக்கணும், அதிகமான வருவாயும் வரணும். இந்த 2 கண்டிஷன் இருந்தால் ஒரு இடத்த மாநகராட்சின்னு அறிவிப்பாங்க. தமிழ்நாடு அரசு இது வரைக்கும் பார்த்தா 25 இடங்களை மாநகராட்சின்னு அறிவிச்சிருக்குது. இந்த புத்தகம் வந்து பழைய எடிசனு, அதனால் 21ன்னு போட்டிருப்பாங்க, ஆனால் 25. இதில் முதல்ல அறிவிக்கப்பட்டது சென்னை தான். சென்னை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிவிக்கப்பட்டது. இப்போ கடைசியாக 2024 வந்து 4 இடங்கள் அறிவித்தாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரைக்குடி, நாமக்கல், புதுக்கோட்டை, திருவண்ணாமலை. இந்த நாளையும் இந்த 2024 மார்ச் 5ஆம் தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. நீங்கள் கடைசியாக அறிவிக்கப்பட்டது மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. காரைக்குடி, நாமக்கல், புதுக்கோட்டை, திருவண்ணாமலை, இந்த நாளையும் இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க. அடுத்து இந்த மாநகராட்சியையும் ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை கேட்க வாய்ப்பு இல்லை, பட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க எது எது மாநகராட்சியே இருக்குது அப்படின்ட்டு. சென்னை இருக்குது, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, சேலம், திருநெல்வேலி, ஈரோடு, தூத்துக்குடி, திருப்பூர், வேலூர், திண்டுக்கல், தஞ்சாவூர், நாகர்கோவில், ஒசூர், ஆவடி, காஞ்சிபுரம், கரூர், கடலூர், சிவகாசி, தாம்பரம், கும்பகோணம். அப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக அறிவிக்கப்பட்ட 4 எல்லாமே சேர்த்து இப்போ கரண்டில் பார்த்தா 25 மாநகராட்சி இருக்குது. இதில் முதல் மாநகராட்சி சென்னை, அதை மட்டும் பாருங்கள் போதும். அடுத்தது சென்னையை பற்றி தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1688லேயே, எப்போ பிரிட்டிஷ்காரன் காலத்திலேயே 1688லேயே சென்னை மாநகராட்சி தான் இந்தியாவிலேயே மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பாக உருவாக்கப்பட்டிருக்கு.
இந்தியாவிலேயே ரொம்ப பழசுனா சென்னை தான்ப்பா, 1688. அடுத்து நகராட்சிக்கு போகிறோம். நகராட்சினா என்னது? ஒரு இடத்துல 1 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இருக்கணும். 1 லட்சத்துக்கும் மேலே இருக்கணும், 10 லட்சத்துக்கு உள்ளே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அதை நகராட்சின்னு அறிவிப்பாங்க. ரெண்டாவது வருவாயும் அதிகமாக இருக்கணும், அதுக்கு தகுந்த இன்கமும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அதை நகராட்சின்னு அறிவிப்பாங்க. இப்படி தமிழ்நாட்டிலேயே முதல்ல உருவாக்கப்பட்ட நகராட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா வாலாஜாபேட்டை. இதுதான் தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட முதல் நகராட்சி. இந்த பாக்ஸ் கண்ணெல்லாம் பார்த்துக்கோங்க, இதையும் கேள்வியாக கேட்பாங்க. அடுத்தது பேரூராட்சிக்கு போகிறோம். பேரூராட்சினா என்னது? ஒரு இடத்துல 10,000க்கும் அதிகமான மக்கள் வாழ்ந்தா அதுதான் பேரூராட்சின்னு சொல்கிறாங்க. இப்போ புரியுதுங்களா? 10,000க்கு மேலே வாழ்ந்தாங்கன்னா அது பேரூராட்சி. 1 லட்சத்துக்குள்ளே இருக்கணும். 1 லட்சம் டு 10 லட்சம் அப்படின்னா அது நகராட்சி. 10 லட்சத்துக்கு மேலே இருந்தால் அது மாநகராட்சி, அவ்வளோதான். இந்த பேரூராட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பு இருக்குங்க. என்ன அப்படின்னா, இந்தியாவிலேயே முதல் முறையாக பேரூராட்சிங்கிற கான்செப்டை அறிமுகப்படுத்தினதே நம்ம தமிழ்நாடு தான். இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்தது இவங்களுக்கான நிர்வாகத்தை நம்ம பார்க்குறோம். இப்போ மாநகராட்சினா யார் நிர்வாகம் பண்ணுவாங்க, நகராட்சினா யார் நிர்வாகம் பண்ணுவாங்க, பேரூராட்சினா யார் நிர்வாகம் பண்ணுவாங்கன்னு பார்த்துக்கோங்க. இதையும் கேள்வியாக கேட்குறாங்க, யார் எதுக்கு வருவாங்கன்னு கேட்குறாங்க. இப்போ மாநகராட்சியாக இருக்குன்னு வைங்க. மாநகராட்சியில் யார் நிர்வாகத்தை பார்ப்பாங்கன்னா ஒரு இந்திய ஆட்சி பணி அதிகாரி, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் இருப்பார். மாநகராட்சினாவே ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் அங்கே நிர்வாகத்தை பார்ப்பார். நகராட்சினா நகராட்சி ஆணையர்கள் இருப்பாங்க. இந்த நகராட்சி ஆணையர்கள் போஸ்ட் வந்து குரூப் 2வில் வர்ற போஸ்ட்டு. நீங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணால் நகராட்சி ஆணையராகவும் கூட போகலாம். அடுத்தது பேரூராட்சி. பேரூராட்சிக்கு யார் வருவாங்க? செயல் அலுவலர், எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் சொல்லுவோம்ல, அவங்க வந்து வருவாங்க. ஸோ யார் யார் வராங்கன்னு பார்த்துக்கோங்க. மாநகராட்சிக்கு ஐஏஎஸ் அதிகாரி, நகராட்சிக்கு நகராட்சி ஆணையர், பேரூராட்சிக்கு செயல் அலுவலர். இந்த 3 பேரையும் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து கிராமப்புற பகுதிக்கு போகிறோம். கிராமப்புற பகுதியை பொறுத்த வரைக்கும் முதல்ல கிராம ஊராட்சிக்கு போகிறோம். ஒரு கிராமத்தை எடுத்துக்கோங்களேன். அந்த கிராமத்தை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பல வார்டாக பிரிச்சிருப்பாங்க. தமிழில் வந்து பகுதிகள் சொல்லுவாங்க, இங்கிலீஷில் வந்து பல வார்டுன்னு சொல்லுவாங்க. இப்படி வார்டாக பிரிச்சிருப்பாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, வார்டு மெம்பரையும் அந்த கிராமத்துடைய பஞ்சாயத்து தலைவரையும் தேர்ந்தெடுக்கிறது மக்கள் தான். அதாவது தலைவரையும் தேர்ந்தெடுப்போம், உறுப்பினரையும் தேர்ந்தெடுப்போம். இந்த உள்ளாட்சி எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அதில் நல்லா பாருங்கள், கிராமப்புற பகுதியில் நம்ம ஓட்டு போட்டு 4 பேரை செலக்ட் பண்ணுவோம். யார் யார்? ஊராட்சி மன்ற தலைவர், பகுதி உறுப்பினர்கள், வார்டு மெம்பர்ஸு, ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்கள், கவுன்சிலர்கள், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள். நல்லா பார்த்தீங்களா? இதில் வந்து 2 பேரையுமே நம்ம செலக்ட் பண்ணிடுவோம். அதாவது கிராமப்புற பகுதியில் கிராம பஞ்சாயத்தோட தலைவர், கிராம வார்டு மெம்பர் ரெண்டு பேரையுமே நம்ம செலக்ட் பண்ணுவோம். அதுவே ஊராட்சி ஒன்றியம்னா நம்ம கவுன்சிலரை மட்டும்தான் செலக்ட் பண்ணுவோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்குள்ள தலைவரையும் துணைத் தலைவரையும் அவங்களே தேர்ந்தெடுத்துக்குவாங்க. மாவட்ட ஊராட்சி குழுவும் அதே மாதிரி தான், நம்ம மெம்பர்ஸை மட்டும்தான் தேர்ந்தெடுப்போம். அவங்களுக்குள்ளேயே அவங்க தலைவரையும் துணைத் தலைவரையும் தேர்ந்தெடுத்துக்குவாங்க. அடுத்தது ஊராட்சி ஒன்றியத்துக்கு போகிறோம். ஊராட்சி ஒன்றியம்னா என்ன? கிராம ஊராட்சியம்னா நம்ம பார்த்தோம்ல, இப்போது கிராம பகுதியில் இருக்கிற கிராம பஞ்சாயத்து, அதில் ஒரு 10-15 பஞ்சாயத்து சேர்ந்து தான் ஊராட்சி ஒன்றியம். பல கிராமங்களை சேர்த்தி ஊராட்சி ஒன்றியமாக மாற்றிருப்பாங்க. இந்த ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர்களுக்கு கவுன்சிலர் அப்படின்னு பேர். இவங்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, ஒவ்வொரு ஊராட்சியிலையும் ஒரு கவுன்சிலர். அதாவது இப்போ 10 கிராம ஊராட்சி இருக்குன்னு வைங்க, அந்த 10 கிராம ஊராட்சியும் ஒன்றா சேர்த்தி ஊராட்சி ஒன்றியமாக மாற்றிருக்காங்கன்னா ஒவ்வொரு கிராமத்திலிருந்தும் ஒருத்தரை வந்து தேர்ந்தெடுப்பாங்க, 10 பேரை தேர்ந்தெடுப்பாங்க. அவங்களுக்கு கவுன்சிலர்னு பேர். இதில் ஒரு விஷயம் நான் முன்னாடியே சொல்லிட்டேன் இல்லையா, அதாவது ஊராட்சி ஒன்றிய தலைவரையும் துணைத் தலைவரையும் அவங்களுக்குள்ளே அவங்களே தேர்ந்தெடுத்துக்குவாங்க. நாமெல்லாம் தேர்ந்தெடுக்க மாட்டோம், நம்ம ஒன்லி மெம்பர்ஸை மட்டும்தான் தேர்ந்தெடுப்போம். அடுத்து இந்த ஊராட்சி ஒன்றியம் இருக்குது பாருங்கள், அதில் யார் வேலையை பார்ப்பாங்க, இப்போ நிர்வாகத்தை யார் பார்ப்பாங்க அப்படின்னா வட்டார வளர்ச்சி அலுவலர், பிடிஓன்னு சொல்லுவோம்ல, அவர் தான் அந்த ஊராட்சி ஒன்றியத்தில் என்னென்ன வேலையை பார்க்கணுமோ அந்த வேலையெல்லாம் பார்ப்பார். அடுத்தது இங்கே ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஊராட்சி ஒன்றியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மாவட்டத்தில் நிறைய இருக்கும். ஆனால் நீலகிரி, பெரம்பலூர் இந்த 2 மாவட்டங்களில் மட்டும் கம்மியாக இருக்குது. எத்தனை இருக்குன்னா 4 ஊராட்சி ஒன்றியம் தான் இருக்குது. பழைய புத்தகத்தில் விழுப்புரம் மாவட்டத்தில் அதிகமான ஊராட்சி ஒன்றியம் இருக்குதுன்னு போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ விழுப்புரம் மாவட்டத்தை பிரிச்சுட்டாங்கல்ல, கள்ளக்குறிச்சி விழுப்புரம்னு பிரிச்சாங்கல்ல, அப்போ எல்லாம் பாதி பாதியாக போயிடுச்சு. ஸோ அதிகமாக இருந்தது போயிடுச்சு. இப்போ வந்து கம்மியானதை மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. நீலகிரியிலையும் பெரம்பலூர்லேயும் 4 4 ஊராட்சி ஒன்றியம் தான் இருக்குது. அடுத்து மாவட்ட ஊராட்சிக்கு வர்றோம். ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒரு மாவட்ட ஊராட்சிங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கும். இதுக்கு நம்ம எப்படி உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்போம்னா 50,000 மக்களுக்கு ஒரு உறுப்பினர், 50,000 பேருக்கு ஒருத்தர் அப்படிங்கிற விதத்தில் நம்ம தேர்ந்தெடுப்போம். இதை நம்ம நேரடியாகவே தேர்ந்தெடுப்போம். அதாவது நம்ம வந்து மெம்பரை தேர்ந்தெடுப்போம். அவங்க வந்து அவங்களுக்குள்ள ஒரு தலைவரையும் துணைத் தலைவரையும் தேர்ந்தெடுக்குவாங்க. அடுத்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இங்கே வந்து மாநகராட்சி தலைவர், நகராட்சி தலைவரை பற்றி பேசுகிறாங்க. அதாவது மாநகராட்சி இருக்கு இல்லையா, அதற்கு யார் ஹெட்டு அப்படின்னா மாநகராட்சி தலைவர், மேயர்னு சொல்லுவோம். நகராட்சி இருக்கு இல்லையா, அதுக்கு யார் ஹெட்டுனா நகராட்சி தலைவர், அவரை நம்ம சொல்லுவோம். இந்த மாநகராட்சி தலைவர், நகராட்சி தலைவர் ரெண்டு பேரையுமே மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. ரெண்டுமே நேரடி தேர்தல் தான். அதுவே மாநகராட்சியில் இருக்கிற துணைத் தலைவர், நகராட்சியில் இருக்கிற துணைத் தலைவர், இந்த ரெண்டு பேருமே வந்து மறைமுக தேர்தல் தான். அவங்களுக்குள்ளேயே அவங்க தேர்ந்தெடுத்துக்குவாங்க. நம்ம வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க மாட்டோம். அடுத்து கிராம சபைக்கு வரோம். ஒவ்வொரு கிராம ஊராட்சியிலையும் கிராம சபை அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்கு. கிராம சபை தான் மக்களாட்சி அமைப்புடைய ஆணி வேராக இருக்குது. கிராம சபைனா என்னங்க சொல்லுங்கள் பார்ப்போம். கிராம சபைனா ஒரு கிராமத்தில் இருக்கிற 18 வயது நிறைவடைந்து அந்த கிராமத்தில் வாக்காளர் பட்டியலில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் அந்த கிராம சபையில் உறுப்பினராக இருப்பாங்க. அதாவது 18 வயதுக்கு மேற்பட்டவங்களை கொண்டது தான் கிராம சபை. இந்த கிராம சபை வந்து அந்த கிராமத்தில் 6 முறை, ஒரு வருஷத்துக்கு 6 முறை கூடும். இங்கே 4 முறைன்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் தமிழக அரசு 2 டேட்டா வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டாங்க. இப்போ கரண்டில் வந்து 6 நாட்கள் இருக்குது. அந்த 6 நாட்கள்லேயும் கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, இவ்வளவு நாளாக நம்ம என்ன செலவு பண்ணோம், இனி நம்ம என்ன செலவு பண்ண போகிறோம் அப்படின்னு வரவு செலவு கணக்கெல்லாம் தாக்கல் பண்ணுவாங்க. அந்த கூட்டத்துக்கு யார் யார் போவாங்க அப்படின்னா, மாவட்ட ஆட்சித்தலைவர் போவார், வட்டார வளர்ச்சி அலுவலர் பிடிஓ இருக்கார்ல அவர் போவார், ஊராட்சி மன்ற தலைவர், அடுத்தது துணைத் தலைவர் அவங்களும் போவாங்க, வார்டு மெம்பர்ஸ் அவங்களும் போவாங்க. எல்லாருமே வந்து அந்த கூட்டத்தில் கலந்துக்குவாங்க. எந்தெந்த தேதிகள் நடக்குதுன்னு பாருங்கள். பொதுவாக நடக்கிறது வந்து ஜனவரி 26 குடியரசு தினம் அன்றைக்கி எல்லாருக்குமே லீவு, கலந்துக்குவாங்கங்கிறதுனால நடத்துவாங்க. மே 1 அன்னைக்கு நடத்துவாங்க. ஆகஸ்ட் 15 அன்னைக்கு நடத்துவாங்க. அக்டோபர் 2 அன்னைக்கு நடத்துவாங்க. புதுசாக தமிழக அரசு 2 டேட்டா வந்து சேர்த்துருக்கு இல்லையா, அது என்ன அப்படின்னா உலக நீர் தினம் மார்ச் 22ஆம் தேதி அன்னைக்கு நடக்கும். உள்ளாட்சி நாள் நவம்பர் 1ஆம் தேதி அன்னைக்கு நடக்கும். ஸோ இந்த 6 டேட்டையும் பார்த்துக்கோங்க. இந்த 6 நாளும் முக்கியம், இதையும் கண்டிப்பாக கேட்பாங்க. அதுவும் புதுசாக சேர்த்தப்பட்ட 2 நாளை வந்து நல்லா பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த நாள்களை தவிர்த்து இன்னும் மற்ற நாள்லேயும் கூடுமான்னு கேட்டால் கூடும். தேவைன்னா சில நாளில் கூட்டுவாங்க. அதை சிறப்பு கிராம சபை கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே எப்படி உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, எல்லாத்தையுமே அரசாங்க சட்டப்படி தான் உருவாக்கப்பட்டிருக்கு. ஏதாவது ஒரு சட்டம் இருந்தால் தானே உருவாக்க முடியும். உள்ளாட்சி அமைப்பை உருவாக்கணும்னு சொல்லி தனியாகவே ஒரு சட்டம் போட்டாங்க. இதை பற்றி 11ஆம் வகுப்பில் நம்ம விளக்கமாக படிப்போம். நாங்கள் கொடுத்துருக்குறாங்க, அப்போ பார்க்கும்போது படிப்போம். பட் ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, எல்லாமே ஒரு சட்டத்தின்படி தான் நடக்குது. பஞ்சாயத்து ராஜ் சட்டம் அப்படிங்கிறது 1992 ஏப்ரல் 24ஆம் தேதி கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தின்படி தான் இந்த 3 அடுக்கு பஞ்சாயத்து எல்லா இடத்துலையுமே உருவாக்கப்பட்டிருக்கு. பஞ்சாயத்து ராஜுங்கிற பேர் வர காரணம் யார் தெரியுமா? மகாத்மா காந்தி. இவர் தான் பஞ்சாயத்து ராஜ் அப்படிங்கிற பேரையே வச்சவர். இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க இல்லையா ஏப்ரல் 24, அதை நினைவு கொண்டாடுறதுக்காக ஒவ்வொரு வருஷமும் ஏப்ரல் 24ஆம் தேதியை தேசிய ஊராட்சி தினம் அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த டேட்டு முக்கியம்ப்பா. ஏப்ரல் 24 அப்படிங்கிறது தேசிய ஊராட்சி தினம். அடுத்து வேறு என்ன கொடுத்துருக்காங்க? உள்ளாட்சியில் பெண்களுடைய பங்கை பற்றி பேசியிருக்காங்க. அதாவது ஆரம்பத்தில் உள்ளாட்சி அமைப்பை உருவாக்கும் போது பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. ஆனால் 2011 எலெக்ஷனில் என்ன ஆயிடுச்சுன்னா, பெண்கள் 38% ஜெயிச்சிட்டாங்க. அதை பார்த்த தமிழக அரசு சரிப்பா அவங்களுக்கும் 50% கொடுத்துடலாம் அப்படின்ட்டு 2016 நடந்த அந்த உள்ளாட்சி தேர்தலில் 50% இடஒதுக்கீடை கொடுத்துட்டாங்க. 2016 50% இடஒதுக்கீடை கொடுத்துட்டாங்க. அதை நம்ம பார்க்குறோம். இதை பார்த்துக்கோங்க. இப்போ கரண்டில் 50% இருக்குது. அடுத்து இந்த உள்ளாட்சி உறுப்பினருடைய பதவி காலத்தை பார்க்குறோம். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். பதவிக்காலம் அப்படிங்கிறது 5 ஆண்டுகள். இந்த தேர்தலை நடத்துறது யாருன்னா மாநில தேர்தல் ஆணையம்.
இந்த பாயிண்டை பொறுத்த வரைக்கும் மாநில தேர்தல் ஆணையம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து உள்ளாட்சி தேர்தலை மட்டும்தான் நடத்துவாங்க. சட்டமன்ற தேர்தல், இடைத்தேர்தல் இது எல்லாத்தையுமே வந்து மத்தியில் இருக்கிற தேர்தல் ஆணையம் மட்டும்தான் நடத்தும். இந்த உள்ளாட்சி தேர்தல்னால் மட்டும்தான் மாநில தேர்தல் ஆணையம் வருவாங்க. தமிழ்நாட்டில் மாநில தேர்தல் ஆணையம் இருக்குது. அது எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் கோயம்பேட்டில் இருக்குது. இவ்வளோ தான்ப்பா அந்த பாடம். அடுத்து சில இங்கிலீஷ் வேர்டுகளை பார்ப்போம். பேரூராட்சி அப்படின்னா இங்கிலீஷில் டவுன் பஞ்சாயத்துன்னு சொல்லுவோம். நகராட்சினா முனிசிபாலிட்டின்னு சொல்லுவோம். மாநகராட்சினா கார்பரேஷன் சொல்லுவோம். கிராம ஊராட்சினா வில்லேஜ் பஞ்சாயத்துன்னு சொல்லுவோம். ஊராட்சி ஒன்றியம்னா பஞ்சாயத்து யூனியன் சொல்லுவோம். மாவட்ட ஊராட்சினா டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்துன்னு சொல்லுவோம். இந்த பேர்களை பார்த்துக்கோங்க. இந்த பேரை பார்த்தாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே தெரிய வந்துடும். தமிழில் படிக்கும்போது தான் ஒரு சிலருக்கு புரியாது, இங்கிலீஷில் பார்க்கும்போது அட இதுதானா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அடுத்து நம்ம புத்தக வினாவடியை பார்ப்போமா? இவ்வளோ நேரம் நம்ம பார்த்ததை வச்சு ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க போகிறோம், நமக்கு எந்த அளவுக்கு டேட்டா தெரியுது அப்படின்ட்டு. முதல்ல பார்க்குறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் கேள்வியை பாருங்கள். பல கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைந்து என்னவா மாறுது அப்படின்னு கேட்குறாங்க. பல கிராம ஊராட்சிகளை ஒன்றா சேர்த்து என்னத்தை உருவாக்குவாங்க? ஊராட்சி ஒன்றியத்தை உருவாக்குவாங்க. அடுத்தது ரெண்டாவது கேள்வி, தேசிய ஊராட்சி தினம் என்னைக்கு கொண்டாடப்படுது அப்படின்னு கேட்குறாங்க. என்னைக்கு? ஏப்ரல் 24ஆம் தேதி கொண்டாடப்படும். மூன்றாவது கேள்வி, இந்தியாவின் பழமையான உள்ளாட்சி அமைப்பாக அமைக்கப்பட்ட நகரம். இந்தியாவிலேயே பழசு அப்படின்னா அது சென்னை தான். எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? 1680 உருவாக்கி இருப்பாங்க. அடுத்து நாலாவது கேள்வி, மாநகராட்சியின் தலைவர் யார்? அவர் எவ்வாறு அழைக்கப்படுவார் அப்படின்னா மேயர்னு அழைக்கப்படுவார். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக பார்க்குறோம். முதல் கூற்றை பாருங்கள். இந்தியாவிலேயே பேரூராட்சி என்ற அமைப்பை அறிமுகப்படுத்திய முதல் மாநிலம் தமிழ்நாடு தான். தமிழ்நாடு தான் பேரூராட்சியை அறிமுகப்படுத்தியிருக்கு. அடுத்து ரெண்டாவது கூற்றை பாருங்கள். பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு என்னது? 1992 ஏப்ரல் 24ஆம் தேதி கொண்டு வந்தாங்க. அடுத்தது மூன்றாவது கூற்றை பாருங்கள். உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்னா 5 ஆண்டுகள், 5 வருஷம் அவங்க இருப்பாங்க. அடுத்து நாலாவது கூற்றை பாருங்கள். தமிழ்நாட்டில் முதன் முதலாக உருவாக்கப்பட்ட நகராட்சி எது? வாலாஜாபேட்டை. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்கப்பட்ட நகராட்சி. அடுத்தது கடைசியாக பார்க்குறோம், பொறுத்துக்க பார்க்குறோம். அதுக்கு முன்னால் வீடியோ பிடிச்சிருக்குதா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்கப்பா. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. சரி, கேள்வியை பார்ப்போம். பொறுத்துக. இதில் பாருங்கள், கிராம சபை. கிராம சபை என்பது நிரந்தர அமைப்பு, கலைக்கவே முடியாது. அடுத்து ஊராட்சி ஒன்றியம். ஊராட்சி ஒன்றியத்தை யார் நிர்வாகம் பண்ணுவார்னா வட்டார வளர்ச்சி அலுவலர். அடுத்து பேரூராட்சி. பேரூராட்சிக்கு யார் வருவாங்கன்னா செயல் அலுவலர், EO வருவார். உள்ளாட்சி தேர்தல் நடத்துவது மாநில தேர்தல் ஆணையம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம், எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்.